நிலா வெளிச்சத்தின் நடுவிலே மிக உயரமான ஒரு வெள்ளி அரண்மனையில் ஒரு இளவரசி வாழ்ந்தாள். அவள் பெயர் சந்திரிகா. இந்த பிரபஞ்சத்திலேயே அவள்தான் அமைதியான மற்றும் மென்மையான இளவரசி. ஆனால் சந்திரிகா மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவள். அவள் மனதிற்குள் நிறைய அன்பும் துள்ளலும் இருந்தாலும் அதை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் தனியாக இருந்தாள். அவள் கவலைப்படுவதைப் பார்த்து நட்சத்திரக் கூட்டங்கள் கூட மங்கிப் போயின. ஒரு நாள் சந்திரிகா தனது துக்கத்தை மாற்ற விரும்பினாள். அவள் தனியாக இருக்கும்போது மெதுவாக தனது கைகளால் அபிநயம் செய்ய ஆரம்பித்தாள். இதுதான் அந்த இரகசியம். அவள் தனது கூச்சத்தைப் போக்க அவளுக்கு மிகவும் பிடித்த பரதநாட்டியத்தின் அடவுகளைப் பழக ஆரம்பித்தாள். முதலில் தயங்கியவள் பிறகு தைரியமாக ஆடத் தொடங்கினாள். அவளுடைய ஒவ்வொரு பாத அசைவும் ஒவ்வொரு முத்திரையும் மிகவும் துல்லியமாகவும் அழகாகவும் இருந்தது. அவள் நடனமாட நடனமாட அந்த நிலவின் தரை பளபளவென ஜொலித்தது. அவள் முழு மனதோடு ஆடியபோது அந்த நடனத்தின் சக்தி வாய்ந்த வெளிச்சம் விண்ணைத் தாண்டி பூமியை அடைந்தது. இருண்ட கடலில் தவித்த கப்பல்களுக்கும் வழி தவறிய பயணிகளுக்கும் அவளுடைய இந்த நடனம் ஒரு கலங்கரை விளக்கம் போல் வழிகாட்டியது. நடனத்தின் மூலம் அவள் தனது பயத்தைப் போக்கினாள். கூச்ச சுபாவம் கொண்ட சந்திரிகா இப்போது தன்னம்பிக்கை நிறைந்த நிலவு இளவரசி ஆனாள். அவள் இனிமேல் அமைதியாகப் பேசினாலும் அவளது நடனத்தின் ஒளி உலகையே வழிநடத்தும். நீங்களும் சந்திரிகாவைப் போல் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாக இருங்கள். இனி நல்ல கனவு காணுங்கள் கண்ணே.